ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு குருமா சட்டுன்னு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் தக்காளியை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அது மாதிரி பச்சை மிளகாவையும் அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு கரம் மசாலாவுக்கு தேவையான ஸ்பைசஸ் அதெல்லாம் அதில் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், தேங்காய் வந்து சில் போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோன்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. உடனே வந்து நாங்கள் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்குறோம், சுத்தமான நல்லெண்ணெய் சேர்க்குறோம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். கடாய் நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சோடனே சேர்த்துக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், அவங்க தேவைக்கு அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணி கொஞ்சம் பொரியட்டும். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சாதான் நல்லா வாசனையாக இருக்கும். பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். வெங்காயம், தேங்காய், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சி குருமாக்கு ரெடி பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து தக்காளி சேர்த்துக்கிடுவோம். நம்ம தக்காளியும் பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறோம். நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு மஞ்சள் பொடி, ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகா பொடி நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவையாகவும் தேவைக்கான காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு தேவைக்கு போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அப்புறமா தேவைன்னா நம்ம கடைசியாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு கூட போயிட்டால் கரிச்சிரும்.
கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லா அந்த வெங்காய தக்காளிலாம் நல்லா கொஞ்சம் முசாக கிடக்கும். எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்கிங்க, நாங்கள் எண்ணெய் சேர்க்க மாட்டோம் நிறையா, சரிங்களா? இப்போ நல்லா வெங்காய தக்காளி பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைக்க சொன்னல, அதை அரைச்சாச்சு மிக்சியில். அதையும் இதோட சேர்த்து கலந்து நல்லா கொதிக்க விட்டுக்குருவோம். குழம்புல சேர்த்துருவோம், எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கொதி வந்தோடனே இறக்கி சப்பாத்திக்கு சுட்டு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சோடனே எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கொதித்து கொஞ்சம் நல்லா குருமா நல்லா வத்தட்டும். இப்போ நம்ம சைடில் சப்பாத்தி ரெடி பண்ணிகிட்ருக்கோம், அதோட சேர்த்து சாப்பிட்லாம். நல்லா வத்தினோடனே உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா குழம்பு நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம சப்பாத்திக்கு தோசைக்கு எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.